you mm -hmm. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وان محمدًا عبده ورسوله اما بعد فان اصدق الحديث كتاب الله واحسن الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من همزه ونفخه ونفثه يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمه الله عليكم اذ كنتم اعداء فالف بين قلوبكم فاصبحتم بنعمته اخوانا وكنتم على شفا حفره من النار فانقذكم منها كذلك يبين الله لكم اياته لعلكم تهتدون ولتكن منكم امه يدعون الى الخير ويامرون بالمعروف وينهون عن المنكر واولئك هم المفلحون ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات واولئك لهم عذاب عظيم يوم تبيض وجوه وتسود وجوه فاما الذين اسودت وجوههم اكفرتم بعد ايمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون സർവ പുഴ്ചിയും എല്ലാം വല്ല അല്ലാമക്കേ സ്വന്തമാണത് അവനുടേ ശാന്തിയും സമാധാനവും സലവാറ്റും സലാമും അരുളും അഭിവിധിയും மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அனுப்பப்பட்ட ஒவ்வொரு இறை தூதர்கள் மீதும் அந்த தூதுத்துவ பணியை முடித்து வைக்க வந்த முகமது முஸ்தபா சல்லு அலை அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்காப்பால் எடுத்து நடந்த ஈமானில் முந்திக்கொண்ட கொண்ட உறவுகளான சஹாபாக்கள் தாபி தபாவு தாபிய்கள் அல்லாஹ்வுடைய இந்த சன் மார்க்கத்திற்கு பணி செய்து மரணித்து விட்ட இமாம்கள் அதனை தொடர்ந்து வந்த முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் இந்த சத்திய மார்க்கத்தை தங்களுடைய வாழ்க்கையிலே நிலைநாட்டி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக மூன்றாவது அத்தியாயம் நூற்றி இருபத் நூற்றி இரண்டாவது வசனத்திலிருந்து நூற்றி ஏழாவது வசனம் வரை அல்லாஹ் சில விடயங்களை விசுவாசிகளோடு பேசுகின்றான் அதனைத்தான் நான் உங்கள் மத்தியிலே ஓதி காண்பித்தேன் அதனுடைய மொழிபெயர்ப்பை நீங்கள் சற்று கவனியுங்கள் ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள் எனினும் நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணித்து விடாதீர்கள் நீங்கள் எல்லோரும் மார்க்கம் என்கின்ற அல்லாஹுடைய கயிற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நியமத்துகளை அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள் நீங்கள் பகைவர்களாய் இருந்தீர்கள் உங்கள் இதயங்களை இஸ்லாத்தின் காரணமாக அன்பினால் பிணைத்து இப்போது அவனது அருளால் நீங்கள் சகோதரர்களாய் ஆகிவிட்டீர்கள் இன்னும் நீங்கள் நரக குழியின் கரையிலே இருந்தீர்கள் அது நின்றும் அவன் உங்களை காப்பாற்றினான் நீங்கள் நேர்வழி பெறும் பொருட்டு அல்லாஹ் இவ்வாறு தன்னுடைய வசனங்களை உங்களுக்கு தெளிவாக்குகின்றான் மேலும் மக்களை நன்மையின் பக்கம் அழைப்பவர்களாகவும் நல்லதை கொண்டு மக்களுக்கு ஏவுபவர்களாகவும் தீயதிலிருந்து மக்களை விளக்குபவர்களாகவும் உங்களிலிருந்து விசுவாசிகளே ஒரு கூட்டத்தார் இருக்கட்டும் அவர்கள்தான் வெற்றியாளர்கள் அல்லாவுடைய தெளிவான ஆதாரங்கள் தங்களிடம் வந்த பின்னரும் யார் தங்களுக்குள் பிரிவை பண்ணிக் பண்ணிக்கொண்டு கருத்து வேறுபாடு ஆகி பிரிந்து விட்டார்களோ அவர்கள் போன்று நீங்களும் ஆகிவிடாதீர்கள் அத்தகையோருக்கு கடுமையான வேதனை உண்டு அந்த மறுமை நாளிலே சில முகங்கள் மகிழ்ச்சியினால் பிரகாசமாய் வெண்மையாகவும் சில முகங்கள் துக்கத்தால் கருத்தும் இருக்கும் கருத்த முகத்தை உடையோரை பார்த்து நீங்கள் தான் ஈமான் கொண்டதன் பின்னால் நிராகரித்து காஃபிர்களாகி விட்டீர்களா அப்படியானால் நீங்கள் நரகத்திற்காக நீங்கள் நிராகரித்ததன் காரணமாக இந்த நரகத்தின் வேதனையை சுவையுங்கள் என்று கூறப்படும் எவர்களுடைய முகங்கள் மகிழ்ச்சியினால் பிரகாசமாய் வெண்மையாய் இருக்கின்றனவோ அவர்கள் அல்லாவின் ரஹமத்தில் இருப்பார்கள் அவர்கள் என்றென்றும் அந்த தங்கி தங்கிவிடுவார்கள் என்று அந்த வசனங்களிலே விசுவாசிகளை பார்த்து அல்லாஹ் சில போதனைகளை செய்கின்றான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹ் சில விடயங்களை எங்களுக்கு முக்கியமாக உபதேசம் செய்வதற்கு முன்னால் அவனுடைய அச்சத்தை கொண்டு எங்களுக்கு சில விஷயங்களை சொல்லுவான் இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான் ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி எந்த அமைப்பிலே அவனை பயப்பட வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த அமைப்பிலே நீங்கள் பயப்படுங்கள் அஞ்சிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் செய்து கொள்ளுங்கள் வலா தமு துண்ண இல்லா அன்பு முஸ்லிமன் உங்களுடைய உயிர் பிரிகின்ற நேரத்திலே நீங்கள் அவனை பயந்த நிலையிலே அவனுக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாகவே உங்களுடைய உடலில் இருந்து உயிர் பிரிய வேண்டும் என்பதை அல்லாஹ் போதிக்கின்றான் போதித்துவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லாஹுடைய மார்க்கம் என்கின்ற இந்த கயிற்றை நீங்கள் அனைவருமாக சேர்ந்து பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அழைக்கும் அல்லாஹ் உங்கள் மீது செய்திருக்கக்கூடிய பேரருளை நீங்கள் ஞாபகம் செய்து பாருங்கள் மீட்டி பாருங்கள் என்று சொல்லுகின்றான் இது குன் தும் நீங்கள் எல்லாம் எதிரிகளாக ஒருவருக்கொருவர் பகைவர்களாக இருந்தீர்கள் உள்ளங்களுக்கு மத்தியிலே அன்பால் இணைப்பை ஏற்படுத்தினான் இப்போது நீங்கள் அனைவர்களுமாக சகோதரர்களாக உடன் பிறப்புகளை போன்று ஆகிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் கண்ணியமான சகோதரர்களே அல்லா ரபுல்லால இந்த சத்திய கூட்டத்திலே எல்லாம் ஒன்று சேர்ப்பதற்கு முன்னால் நாம் இருந்த அந்த நிலைப்பாட்டை எங்களுக்கு போதிக்கின்றான் இந்த அல் ஜமாத்திலே ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே நாங்கள் ஒன்றுபடுவதற்கு முன்னால் வெவ்வேறு குழுக்களாக பல்வேறு பிரிவுகளிலே பல சமூகத்தினர்களாக பல்வேறு மதத்தினை உடையவர்களாக நாம் இருந்தோம் இந்த விஷயங்களை எம்முடைய பிரதேசத்தை வைத்து மட்டும் நாம் ஒப்பீடு செய்ய முடியாது ஜமாஹாத்து முஸ்லிமீன் என்கின்ற இந்த வலையமைப்பு இருக்கின்றது இது ஒட்டுமொத்த உலகத்திலும் இருக்கக்கூடிய ஒரு வலையமைப்பாகும் உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லீம்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் பல்வேறு இனக்குழுக்களாக பல்வேறு பிரிவுகளாக பல்வேறு சமூகத்தவர்களாக பல்வேறு கொள்கையுடையவர்களாக கடவுள் நம்பிக்கை அற்றவர்களாக கூட இருந்து பல்வேறு மதத்தினர்களாக இருந்து அல்லாவுக்காக வேண்டி இந்த சத்தியத்திலே அவர்கள் ஒன்று அல்லாஹ் சொல்லுகின்றான் நீங்கள் இந்த முன்னால் இந்த அருளை அல்லாஹ் உங்களுக்கு செய்வதற்கு முன்னால் ஒருவருக்கொருவர் பகைவர்களாக எதிரிகளாக ஒருவருக்கொருவர் சண்டை பிடிக்கக்கூடியவர்களாக ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை பார்த்து பெருமை கூடியவர்களாக இழிவாக கதைக்க கூடியவர்களாக குளத்தை வைத்து பெருமை பாராட்டக்கூடியவர்களாக குடும்பத்தை வைத்து பெருமை தேசங்கள் ரீதியாக ரீதியாக நாடுகள் நீங்கள் எல்லாம் பிளவுபட்டு சண்டையிட்டு கொண்டு எதிரிகளாக பகைவர்களாக இருந்தீர்கள் ஆனால் அல்லாஹுடைய அருளின் காரணமாக அல்லாஹ் என்ன செய்தான் உங்கள் உள்ளங்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் என்கின்ற இந்த சன்மார்க்கத்தின் இந்த தீன் என்கின்ற அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு கோட்பாட்டின் ஊடாக உங்கள் உள்ளங்களை அல்லாஹ் இணைத்தான் இது அல்லாஹ் செய்த அருள் இந்த இணைப்பு இருக்கின்றதே நபியே லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஆ உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களை நீங்கள் செலவழித்தாலும் மா அல்லஃத பைன குலூபிஹிம் மனிதர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே உங்களால் ஒருபோதும் இணைப்பை ஏற்படுத்த முடியாது பாசத்தை கொண்டு வர முடியாது அன்பை கொண்டு வர முடியாது எனினும் தான் அவர்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே இணைப்பை ஏற்படுத்தினார் எனவே இந்த இஸ்லாமிய சகோதரத்துவம் இருக்கின்றதே இது எல்லைகள் அற்ற வரையறுக்க முடியாத ஒரு பரந்த ஒரு தேசத்திற்கு சொந்தமானது இதற்கு எல்லைகள் கிடையாது இந்த இஸ்லாமிய சகோதரத்துவம் இருக்கின்றது இது கண்டங்கள் ரீதியாக கடல்கள் ரீதியாக மலைகள் ஊடாக ஊடாக தேசங்கள் இதனை நாம் பிரிக்க முடியாது அப்படிப்பட்ட உன்னதமான உறவுதான் இந்த இஸ்லாமிய உறவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அமைப்பிலே தான் நாங்கள் முழு உலகத்திலும் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹுடைய வேதம் எங்களுக்கு சொல்லுகின்றது நாடுகள் சார்பாக ஊர் சார்பாக ஊர் பற்றி வைத்துக்கொண்டு ஊரை நேசித்துக் கொண்டு தேசங்களை நேசித்துக் கொண்டு பிற நாட்டிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களை நாங்கள் வேறொரு கோணத்திலே பார்க்க முடியாது எனவேதான் நான் சொன்னேன் இதற்கு எல்லைகள் கிடையாது எல்லைகள் அற்ற ஒரு உறவு இருக்குமாக இருந்தால் அது இஸ்லாமிய சகோதரத்துவ உறவு என்பதை அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே மிக தெளிவாக உணர்த்துகின்றான் எனவேதான் ஈமான் கொண்டதன் பின்னால் விசுவாசிகள் எந்த சந்தர்ப்பத்திலும் முரண்படுவதையும் அவர்கள் இந்த கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து செல்வதையும் அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே பகைமை பாராட்டுவதையும் அல்லாஹ் வெறுக்கின்றான் உலாய் கிழகும் அதாபுன் அப்படி செய்பவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் எதிரிகளாக இருந்த எம்மை பல்வேறு துருவங்களிலே இருந்த எம்மை அல்லா அவனுடைய கருணையை கொண்டு ஒன்று சேர்த்ததன் பின்னால் நாங்கள் கொண்டு பிரிந்து மீண்டும் இது இருக்கின்றது கோபத்தினால் கடுமையானது அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது இவர்களை பார்த்து தான் அல்லாஹ் கேட்கின்றான் ஈமான் கொண்டதன் பின்னால் அந்த இஸ்லாத்தில் இருந்து அந்த கூட்டமைப்பில் இருந்து நீங்கள் நிராகரித்து சென்றவர்களா வழுக்குல் அதাবা بما குன்তুম தக்ஃபூரூன் நீங்கள் நிராகரித்ததனால் அல்லாஹ்வுடைய வேதனையை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான் கண்ணியமான சகோர்களே எனவேதான் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஏ மனஸ்தாபங்கள் கோவங்கள் வந்தால் அவர்கள் உடனடியாக அவைகளை கலைந்து சகோதரளாக மாறிவிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனை செய்தார்கள் சூரத்தில் ஹுஜராத்தில் நாம் எடுத்து பார்க்கலாம் இன்மல் முஹ்மினூ இஹ்வா ஒரே தாய்க்கு பிறந்த பிறப்பை போன்றவர்கள் வைக்கும் அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் முரண்பாடுகள் ஏற்பட்டால் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் நீங்கள் அவர்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வையுங்கள் என்று விசுவாசிகளுக்காக தான் சொல்லுகிறார்

ஒரு முஸ்லிமுக்கு தன்னுடைய இஸ்லாமிய சகோதரனை மேல் வெறுத்து இருப்பது அவனுக்கு ஹலால் இல்லை இல்லை அவனுக்கு அது தெளிவான ஹராம் என்பதை நபி உள்ளாகி சல்லு செல்லவார்கள் இந்த இடத்திலே பறைசாற்றுகின்றார்கள் அன்பானவர்களே எனவே இந்த உபதேசங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு இந்த பெருநாள் தினத்தில் கூட நாங்கள் எங்களுடைய சந்தோஷங்களை கொண்டாடாமல் முஸ்லிம்களோடு வெறுப்போடு பகையோடு இரத்த உறவுகளோடு வாழ முடியுமா அன்பானவர்களே கண்ணியமானவர்களே கண்டிப்பாக முடியாது இஸ்லாம் மனித உரிமைகளுக்கு மனிதனுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்றது கோபம் என்பது ஒவ்வொருவருக்கும் இயல்பாக வருகின்றது என்பதை நல்லா அறிந்து வைத்திருக்கின்றான் எனவேதான் அந்த கோபத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய விரோதங்களையும் குரோதங்களையும் மனஸ்தாபங்களையும் பிரச்சனைகளையும் மூன்றே மூன்று நாட்கள் மட்டும் வைத்து நீங்கள் அதை என்று ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றது மூன்று நாட்களுக்கு உங்கள் உணர்வுகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் ஏசலாம் திட்டலாம் விரோதங்களை கக்கலாம் கோபமாக இருக்கலாம் மூன்றே மூன்று நாட்கள் தான் அதற்கு பிறகு எந்த ஒரு முஸ்லிமிற்கும் தங்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட முரண்பாடுகளுக்காக வேண்டி கோபத்தோடு வருட கணக்கிலே வாழ்நாளிலே வாழ்வதற்கு ஹலால் கிடையாது கண்ணியமானவர்களே அப்படி வாழ்ந்தால் அவர்களுக்கு நரகம் என்று வருகின்றது இந்த இடத்திலே ஹலால் இல்லை என்று சொன்னார்கள் இன்னொரு இடத்திலே சொன்னார்கள் அந்த நிலையிலே அவர்கள் மரணித்தால் அவர்கள் நரகத்திற்கே செல்லுவார்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹ் இந்த நிலைமையிலிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும் எனவே ஈமான் கொண்டதன் பின்னால் பகவை இருக்கின்றதே இது விசுவாசிகளுடைய பண்பு அல்ல என்பதை கண்ணியமானவர்களே புரிந்து கொள்ளுங்கள் எனவேதான் இது போன்ற தவறான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற போது அந்த விசுவாசிகளுக்கு மத்தியிலே ஒரு கூட்டத்தார் நன்மை சமாதானம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் தான் தொடர்ந்து சொல்லுகின்றான் மின்கும் உம்மதும் உங்களிலே ஒரு சாரார் இருக்கட்டும் அவர்களுடைய வேலை என்ன தெரியுமா அவர்கள் நன்மையை ஏவ வேண்டும் மக்களுக்கு நன்மையை தூண்ட வேண்டும் நன்மை செய்வதற்கே வழிகாட்ட வேண்டும் ஒயமுரு நில் உஃப் நல்ல காரியங்களை அவர்களுக்கு ஏவ வேண்டும் வய நவுனானில் முன்கர் தீமைகளை விட்டும் அவர்களை தடுக்க வேண்டும் பாவங்களை விட்டும் அவர்களை காப்பாற்ற வேண்டும் தவறுகள் போது அவர்களிடத்திலே தட்டி கேட்க வேண்டும் அதிலிருந்து அவர்களை தடுக்க வேண்டும் அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான் சொல்லிவிட்டு சொல்லுகின்றான் வலா தகுனு கல்லதின ஜ அஹ் பைனாஜ் ஹீமான் கொண்டவர்களே எப்படி உங்களுக்கு முன்னிருந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களுக்கு தெளிவான வேதம் வழங்கப்பட்டதன் பின்னால் தெளிவான சான்றுகள் கொடுக்கப்பட்டதன் பின்னால் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் முரண்படக்கூடாது பிரியக்கூடாது என்கின்ற தெளிவான விஷயங்கள் அவர்களை வந்தடைந்ததன் பின்னாலும் முரண்பட்டு கொண்டு அவர்கள் பிரிந்து போனார்களே இவர்களைப் போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம் விசுவாசிகளே உலாயிக்க லஹும் அசாபுன் அலீம் அவர்களுக்கு கடுமையான நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு யௌம தபியு வுஜூஹு வ தசுவடு வுஜூஹ் நாளை மறுமை நாளையிலே சில முகங்கள் வெண்மையால் பலபலபாக இருக்கும் இன்னும் சில முகங்கள் கருத்து அப்படியே கருமை இருக்கும் கவலையால் துக்கத்தால் அப்படியே இருக்கும் அம்ம அல்லதீன சுவர்தத் உஜுகுகும் எவர்களுடைய முகங்கள் கருத்து விட்டதோ கருமையாகி விட்டதோ அவர்களை பார்த்து கேட்கப்படும் அகஃபர்தும் பாய் த ஈமானிக்கும் நீங்கள் தான் ஈமான் கொண்டதன் பின்னால் புறமுதுகிட்டு ஓடியவர்களா என்று கேட்கப்படும் ஃபதூகுல் அதாபபிமா குன்றும் தட்பூர் உண் அப்படி நீங்கள் புறமுதுகு ஓடியதன் புறமுதுகிட்டு ஓடியதன் காரணத்தினால் சத்தியத்திலிருந்து நீங்கள் வெளியேறிய காரணத்தினால் முஸ்லிம்களோடு நீங்கள் பகைமை பாராட்டி முரண்பட்டு நீங்கள் வெளியேறிய காரணத்தினால் நீங்கள் மருத்துவர்களாக ஆகிவிட்டீர்கள் நீங்கள் ஈமான் கொண்டிருந்தாலும் நபியுடைய அந்த நபித்துவத்தை நீங்கள் ஏற்றிருந்தாலும் குரானை எங்களுடைய வேதமாக நீங்கள் எடுத்திருந்தாலும் மறுமை சுவர்க்கம் நரகத்தை நீங்கள் அஞ்சி இருந்தாலும் உண்மையிலேயே நீங்கள் முரண்பட்டுக் கொண்டு கூட்டமைப்பிலிருந்து வெளியேறுவீர்களாக இருந்தால் அது அல்லாவுக்கு மாபெரும் இணை வைத்தல் என்றும் அப்படி முஸ்லிம்களோடு பகமை பாராட்டுவது இருக்கின்றது இதற்கு இஸ்லாத்திலே இந்த சன் மார்க்கத்திலே எந்த விதமான இடமும் கிடையாது இப்படி பகமை பாராட்டுவது காலப்போக்கிலே இந்த அல் ஜமாத்தில் எங்களை அப்படியே தூரமாக்கி விடும் என்பதையும் இந்த வசனங்களூடாக அல்லாஹ் மிக தெளிவாக உணர்த்துகின்றான் அப்படி இந்த சத்தியத்தில் இருந்து வெளியேறுகின்ற போது அவர்களுடைய முகங்கள் கருத்தவர்களாக நாளை அல்லாவுடைய சன்னிதானத்திலே அவர்கள் கொண்டு வரப்படுவார்கள் இந்த பாதகமான நிலையிலிருந்து கொடூரமான நிலையிலிருந்து அல்லா எத்தகைய அதே வந்தாலும் எல்லாவற்றையும் சகித்துக்கொண்டு கொண்டு அல்லாவுக்காக வேண்டிய எல்லா விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாவுடைய இந்த சன்மார்க்கத்திலே உறுதியாக நிலைத்திருந்தார்களே அவர்களுடைய முகங்கள் மிகவும் பளபளப்பாக வெண்மையாக இருக்கும் அவர்கள் அல்லாஹுடைய அருளிலே என்றென்றும் நிலைத்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் எனவே அன்பானவர்களே கண்ணியமான சகோதரர்களே ஆண்களே பெண்களே தாய்மார்களே சகோதரிகளே இந்த சத்தியத்திலே நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி நுழைந்திருக்கின்றோம் நுழைந்ததன் பின்னால் எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் காலங்காலமாக பகைமை பாராட்ட முடியாது எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மூன்று நாட்கள் மட்டும்தான் இஸ்லாம் அவகாசம் தருகின்றது அதற்குள் எங்களுடைய பகைமைகளை நாங்கள் தீர்த்துவிட்டு பிறகு நாங்கள் மீண்டும் பழையபடி சகோதரர்களாக ஆகிவிட வேண்டும் எங்களுடைய கௌரவங்களை எல்லாம் அல்லாவுடைய நரகத்திற்கு முன்னால் வைத்து பார்த்து அவைகளை நாங்கள் தூக்கி எரிந்துவிட்டு மீண்டும் சகோதரர்களாக மாறிவிட வேண்டும் நபி சல்லாஹூ அலை அப்படித்தான் சொன்னார்கள் அல்லாஹுடைய அடியார்களே நீங்கள் சகோதரர்களாக இந்த சன்மார்க்கத்திலே ஆகிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசிக்கின்றார்கள் எனவே கண்ணியமானவர்களே இந்த சந்தோஷமான ஒரு நாள் ஒவ்வொரு குழுக்களுக்கும் ஒவ்வொரு இனத்தவர்களுக்கும் பெருநாள்கள் உண்டு அதே போன்று இஸ்லாமியர்களாக எங் இஸ்லாமியர்களாகி எங்களுக்கும் இரண்டு திருநாட்களை அல்லா தந்திருக்கின்றார் இந்த நாளிலாவது நாங்கள் எங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய பகைமைகளை மறந்து முஸ்லிம்களாக சகோதரர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் எமக்கும் உங்களுக்கும் தௌஃபி செய்வானாக ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தும் வகினா அதா பண்ணார் ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين இமாமா ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين وجعلنا للمتقين اماما ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا ربنا لا تزغ قلوبنا, قلوبنا بعد اذ هديتنا ربي எங்களுக்கு இந்த உலகத்திலும் நாளை மறுமை நல்ல பாக்கியங்களை அருள்வாயாக எங்கள் ரே எங்களுடைய பிள்ளைகளில் இருந்தும் எங்களுடைய சந்ததிகளில் இருந்தும் எங்களுடைய துணைவிகளில் இருந்தும் நீ எங்களுக்கு கண் குளிர்ச்சி இமாமா முன்மாரி மிக்க தலைவர்களாக அவர்களை வழி குலுபனா பாதை ஒவ்வொருவரையும் எங்கள் ரப்பே எங்களுக்கு நீ நேர் வழி காட்டியதன் பின்னால் உன்னுடைய இந்த சன்மார்க்கத்தில் இருந்து எங்களுடைய உள்ளங்களை சருகை செய்து விடாது எங்கள் ரப்பே நீ எங்களுக்கு நேரான பாதையை தெளிவான வழியை காட்டியதன் பின்னால் உன்னுடைய இந்த நேர்வழியில் இருந்து எங்கள் உள்ளங்களை சருக செய்து விடாதே இந்த பெருநாளுடைய குரோதங்களோடு வாழ்கின்றார்களோ அவர்களை மன்னித்து அவர்களை இந்த சத்தியத்திலே இணைத்தருள்வாயாக யார் யாரெல்லாம் சத்தியத்திற்குள் இருந்து கொண்டு தள்ளி நிற்கின்றார்களோ அவர்களை யா அல்லா இந்த முஸ்லிம்களோடு அரவணைப்பாயாக யா யார் யாரெல்லாம் முஸ்லிம்களிலே கடும் நோயினால் கஷ்டப்பட்டு படுத்த படுக்கைகளோடு இருக்கின்றார்கள்

நீ அவர்களுக்கு உன்னுடைய தாராளமான பொருளாதாரத்தில் இருந்து வழங்கி அவர்களுடைய கடன்களையும் கஷ்டங்களையும் மீட்டி அருள்வாயாக